என்னங்க தருணம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். அதாவது ஒரு விஷயம் மட்டும் எப்பயுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் வந்து முன்னாடி போகும்போது நல்லது கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாரா, ஆனால் வக்ரமாகும்போது அது வந்து தடை பண்ணிவிடுவார். அதாவது இயல்புக்கு மாறாக அந்த உடைய நல்லது வந்து தடையாகும், மாறாக வேலை செய்வார் அந்த மாதிரி. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது, சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வக்கரம் ஆகும்போது நல்லா இருக்கும். இப்போ பொதுவாக உங்கள் ராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2.5 வருஷம் அது விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் 29லேருந்து உங்கள் நேரம் நல்லா இல்லை. ஏன்னா ஏழரை சனி 100% இன்னைக்கு உங்களுடைய ஏழரை சனிக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறாரு இந்த சனி பகவான். கிட்டத்தட்ட நான் சொல்கிறது ஒரு 4.5 மாதத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 4.5 மாதத்துக்கு நிச்சயமாக நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. இதில் வந்து தொழில் மாற்றங்கள் நிறைய பேருக்கு ஏற்படும், ப்ரமோஷன்கள் ஏற்படும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதாவது டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம என்ன ஏதோ ஒன்று செய்யலாம்னு நினச்சி தடையாக இருந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு நடக்கும். இப்போ 10 ரூபா பணம் கொடுத்துருக்குறீங்க, வரல, இந்த உடைய வக்கரம் அடைஞ்ச வாட்டி கண்டிப்பாக வரும். ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஜூலை மாதம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு ஜூலை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது, செவ்வாய்க்கிழமை அதிகாலையில். அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான நேரமா இல்லை பாதகமான நேரமா அப்படி பார்த்தா பொதுவாகவே மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஏன்னா தனுசு ராசி மீன ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னா குரு தான். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியானார். இது ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி பார்த்தா இன்னைக்கு கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு வந்துட்டார். அப்போ மீன ராசிக்கு வந்த சனி பகவான் இப்போ ஜென்மச்சனியை உங்களுக்கு உட்கார்ந்துருக்கிறார். இதில் ஒரு விளக்கம் என்னன்னா, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஜூலை மாசத்துல இருந்து அதாவதுன்றது பார்த்தோன்னா இந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த ஜூலை மாதம் இன்னைக்கு 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கொஞ்சம் சிரமமான நேரம் தான். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 2.5 வருஷத்துக்கு அதாவது என்னங்க தருணம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்ரம் அடைகிறார்.
அதாவது ஒரு விஷயம் மட்டும் எப்பயுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் வந்து முன்னாடி போகும்போது நல்லதை கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாரா, ஆனால் வக்கரமாகும்போது அது வந்து தடை பண்ணிவிடுவார். அதாவது இயல்புக்கு மாறாக அந்த உடைய நல்லதை வந்து தடையாகும், மாறாக வேலை செய்வார் அந்த மாதிரி. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது, சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வக்கரம் ஆகும்போது நல்லா இருக்கும். இப்போ பொதுவாக உங்கள் ராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2.5 வருஷம் அது விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் 29லேருந்து உங்கள் நேரம் நல்லா இல்லை. ஏன்னா ஏழரை சனி. அப்போ சனி வக்கரம் ஆகும்போது என்ன பண்ணுவார்? ஆப்போசிட்டாக தானே வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு இப்போ நல்லாவே இருக்கும். கிட்டத்தட்ட மார்ச் மாதம், அதாவது இன்றைக்கி இந்த ஜூலை மாதம் இன்றைக்கி 13ஆம் தேதியில் இருந்து இன்றைக்கி அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் 28 வரைக்கும் கிட்டத்தட்ட 138 நாள். இந்த ஜூலை மாதத்தில் ஒரு 19 நாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு 30 நாள், அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஒரு 30 நாள், அக்டோபர் மாதம் ஒரு 31 நாள், அடுத்தது நவம்பர் மாதம் ஒரு 28 நாள். கிட்டத்தட்ட 138 நாளைக்கு நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. உங்களோட வாழ்வாதாரம் மாறப்போகுது. ஏன்னா சிரமத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த மீனராசிக்காரங்களுக்கு அடுத்தது 4 காசு லாபத்தை பார்க்க போகிறீங்க, நிம்மதி பார்க்க போகிறீங்க. அடுத்தது உங்களோட வாழ்வாதாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷங்கள் கிடைக்கும். ஏழரை சனி முடிஞ்சு போச்சுன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு கட்டிட வேலை, ஒரு வீட்டு வேலை நடந்துட்டு இருந்து அது முடிஞ்சு கிரகப்பிரவேசம் பண்ணி நம்ம அந்த இடத்துல உட்காரும் போது எவ்வளோ ஒரு திருப்தி, அந்த ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு தடையாக இருந்த காரியங்கள் இதுக்கு மேலே தான் உங்களுக்கு நடக்கும், ரன்னிங் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா 100% இன்னைக்கு உங்களுடைய ஏழரை சனிக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறாரு இந்த சனி பகவான். கிட்டத்தட்ட நான் சொல்கிறது ஒரு 4.5 மாதத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 4.5 மாதத்துக்கு நிச்சயமாக நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. இதில் வந்து தொழில் மாற்றங்கள் நிறைய பேருக்கு ஏற்படும், ப்ரமோஷன்கள் ஏற்படும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதாவது டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம என்ன ஏதோ ஒன்று செய்யலாம்னு நினச்சி தடையாக இருந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு நடக்கும். இப்போ 10 ரூபா பணம் கொடுத்துருக்குறீங்க, வரல, இந்த உடைய வக்கரம் அடைஞ்ச வாட்டி கண்டிப்பாக வரும். ஏன்னா பொதுவாக வந்து இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவர் தான் இந்த வக்கரம். அந்த வக்கரம் வந்து அதாவது இப்போ சனி பகவான் ஆறாரு, தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான் வக்ரகதி ஆகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ இதில் முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு பார்த்தா மேச ராசிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மேச ராசிக்கு வந்து பார்த்தோன்னா விரைய சனி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது அஷ்டமத்து சனி, அவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது கன்னி ராசி, கண்டகச்சனி, அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது தனுசு ராசி, இன்றைக்கி அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கும்ப ராசிக்கு பாத சனி, அவங்களுக்கு நல்லா இருக்கும். மீன ராசிக்கு ஜென்மச்சனி, அவங்களுக்கு நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 தேதிக்குள்ளார நீங்கள் பார்க்கலாம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது தொழில் மாற்றம் கண்டிப்பாக மாறும். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட கண்டிப்பாக ஓரளவுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ நம்ம எல்லாத்துக்கும் நம்ம ஒரே மாதிரி நடக்குமா சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா இந்த 4.5 மாதத்தில் ஒரு சிலருக்கு முன்னாடியே நடக்கும், ஒரு சிலருக்கு இடையில நடக்கும், ஒரு சிலருக்கு கடைசியாக நடக்கும். சரிங்களா? அப்போ அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து. அப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பாதிப்பில்லை. நண்பன் தானே, மாமன் மச்சன் தானே, சொந்த பந்தம் தானே, அங்கும் பங்காளி தானே சொல்லி மற்றவங்களுக்கு போய் ஜாமீன் கையெழுத்து போட்டாலோ 10 ரூபா வாங்கி கொடுத்தாலோ உதவி செய்ய போனால் கூட உபதிரி வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி செவ்வாய் 6ஆம் இடத்துல உட்காந்ததுனால சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, தைரியஸ்தானத்தில், அதுவும் தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறாரு. இந்த காலகட்டம் பார்த்தா இந்த ஜூலை 26 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா சுக்கிரன்றவர் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்குற ஒரு கூரை பிச்சுட்டு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்களுக்கு என்னப்பா சுக்கிரன் அடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு காரணம் சுக்கிர பகவான் தான். ஒரு ஜாதகத்துக்கு சுக்கிர பகவான் மட்டும் நல்ல ஃபேவராக உட்காந்துட்டார் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அதனால் உங்களுக்கு சுக்கிரன் போய் 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். 4 காசு கண்டிப்பாக அந்த மாதம் நிற்கும். 26 தேதிக்குள்ளார கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரன் போய் 26 தேதி வரைக்கும் வந்து தான் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால ஓரளவுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் தைரியஸ்தானம். அதே மாதிரி பார்த்தா புதன் பகவான் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்துலவே புதன் பகவான் உட்காந்துருந்தா உங்கள் பிள்ளைங்களுடைய படிப்பு கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம்ன்றது வந்து புத்திரஸ்தானம். புதன் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி. அப்படி பார்த்தா இன்னைக்கு யாருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு? தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வித்திறன் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுவார். ஸ்கூலில் காலேஜிலலாம் பார்த்தீங்கன்னா கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்கும், ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அதாவது இன்னாருடைய பிள்ளைங்க இவங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மதிப்பு மரியாதை வாங்கி கொடுப்பாங்க. அதனால் குழந்தைங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக நல்லாயிருக்கும், படிப்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் 4ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். அதனால் ஜாதகருக்கும் தந்தைக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், மனசங்கடங்கள், மன போராட்டங்கள்லாம் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது கெட்டு போவதில்லைன்ற மாதிரி யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் ரெண்டு பேர்த்துக்குமே பாதிப்பில்லை. ஏன்னா இன்றைக்கி சூரியன் 4ஆம் இடத்துல போய் மாதுரஸ்தான சுகஸ்தானத்தில் உட்காந்ததுனால 3 பேர்த்துக்குள்ளார ஏதோ ஒரு குழப்பங்கள், ஒன்று அம்மா அப்பா தனக்கு, இந்த 3 பேர்த்துக்குள்ளார ஏதோ ஒரு சங்கடங்கள் வரக்கூடிய ஒரு நேரம், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதுனால ஜென்மச்சனி தான். ஜென்மச்சனியே இருந்தாலும் வக்கரமாகும் போது கண்டிப்பாக நல்ல பலன் கொடுப்பாரு. நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட கரும்புள்ளி மாதிரி ஒரு பாதிப்பு என்னன்னா உங்களுக்கு இந்த ஏழரை மட்டும்தான். அந்த ஏழரை யார் பார்த்தாலுமே 9 கிரகங்கள் இருக்குன்னா 9 விஷயத்தை நம்ம பேச மாட்டோம். அந்த ஒரு கிரகத்தை பற்றி மட்டும், அதாவது ஏழரை சனி நடக்குதுங்க, அதுவும் குறிப்பாக எனக்கு ஜென்மச்சனி நடக்குதுங்க அப்படின்ற அந்த குழப்பம் நம்ம மனசில் இருக்கும். அதெல்லாம் தூக்கி போடுங்க. இப்போ வக்கரம் ஆகிறாரு, நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன் மட்டும் தான் கொடுப்பாரு. அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாம் ஒரு 50,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம்னா 50,000 மட்டும் தான் கிடைக்கும் இல்லைங்களா? அதே 5 லட்சத்துக்கு வேலை செஞ்சால் 5 லட்சம் தான் நமக்கு கிடைக்கும். அதுபோல் நமக்குடைய ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் நமக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இன்புட்டு என்ன கொடுக்குறோமோ அதுதான் வந்து நமக்கு அவுட்புட்டாக நமக்கு வந்து கண்டிப்பாக தெரியுன்ற மாதிரி 100% நம்ம ஜாதகம் என்ன இருக்கோ அதுதான் நமக்கு அங்கே செயல் நடக்கும். அதனால் உங்கள் ஜாதகம் மட்டும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், எங்கே போனால் நல்லாயிருக்கும், எத்தனை நாள் போனால் நல்லாயிருக்கும், அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.